சந்திரமாரி சர்வதேச பள்ளி மற்றும் துபாயின் லேப் ஆஃப் ஃபியூச்சர்ஸ் இணைந்து புத்தாக்க வாரத்தை பிரம்மாண்ட திட்ட கண்காட்சியுடன் கொண்டாடியது. சந்திரமாரி சர்வதேச பள்ளி மற்றும் துபாயின் லேப் ஆஃப் ஃபியூச்சர் இணைந்து நடத்திய புத்தாக்க வார பயிற்சி பட்டறை நிகழ்ச்சி மாணவர்களின் படைப்புத்தன்மை மற்றும் புத்தாக்க செயல்முறையை கொண்டாடிய பிரம்மாண்ட திட்ட கண்காட்சியுடன் நிறைவடைந்தது. ஜனவரி 20 முதல் 25 வரை நடந்த இந்த 6 நாள் பயிற்சி பட்டறை வகுப்பறை கல்வியையும் நிஜ உலக பயன்பாடுகளையும் இணைக்கும் தனி சிறப்புமிக்க பயணமாக இருந்தது. இந்த வாரத்தின் போது மாணவர்கள் ட்ரோன் தயாரிப்பு, ராக்கெட் ஏவுதல், ரொபாட்டிக்ஸ், ஏரோ மாடலிங் மற்றும் டெலஸ்கோப் உருவாக்கம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை மையமாக கொண்ட பணிப்பகுப்புகளில் மாணவர்கள் ஈடுபட்டனர். இந்த அறிவியல் கருத்துக்களை செயல்படுத்தவும், செயலாக்க சிந்தனைகளை வளர்க்கவும், புதுமையான திட்டங்களில் ஒருங்கிணைந்து பணியாற்றவும் உதவியது. இந்த முழுமையான கற்றல் அனுபவத்தின் நிறைவாக மாணவர்களின் படைப்புகளை காட்சிப்படுத்தும் திட்ட கண்காட்சி நடைபெற்றது. இதில் பள்ளி தலைவர் டாக்டர் முரளிகுமார், பள்ளி தாளாளர் டாக்டர் சுமதி முரளிகுமார், நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் விஜய் சந்துரு, டாக்டர் கௌதம் சந்துரு மற்றும் ரிஷி வர்தினி, பள்ளி முதல்வர் விஷால் பண்டாரி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் பெற்றோர்கள், பிற பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இக்கண்காட்சியை பார்வையிட்டனர். செயல்படக்கூடிய ட்ரோன்கள், ராக்கெட்டுகள், நுட்பமான ரொபாட்டிக்ஸ் மற்றும் ஏரோமாடலிங் வடிவமைப்புகள் போன்ற பல்வேறு படைப்புகள் இக்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. மாணவர்கள் தங்கள் படைப்புகளின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப விளக்கங்களை மிகவும் தெளிவாகவும் ஆழமான புரிதலுடனும் வழங்கியது பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தளிப்பதாக இருந்தது. இந்நிகழ்வில் பெற்றோர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்காக தனிப்பட்ட உரையாடல் அமர்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டன. இதில் பள்ளியின் முன்னேற்றமயமான கல்வி அணுகுமுறை, அனுபவ கல்வி முறை மற்றும் 21ஆம் நூற்றாண்டிற்கு ஏற்ப திறன்களை மேம்படுத்தும் செயல்முறைகள் விளக்கப்பட்டன.
Good morning, everyone. This is Dr. Vijay. I'm the Executive Director from Chandramari International School. First of all, I would like to thank the media team. Within short notice வந்து வந்து எங்களுக்கு ஹெல்ப் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, for one week we have invited friends from Dubai, Lab of Future சொல்லிட்டு. So they are the experts in space science and robotics and innovation. So குழந்தைங்களுக்கு apart what skills to be imparted, whatever we are doing in school, நம்ம ஸ்கூலில் வந்து இனோவேஷன் லேபில் என்ன பண்ணுறோமோ அது இன்டூ 10 டைம்ஸ் வந்து எக்ஸ்போஷர் கொடுக்குறதுக்காக we have tied up with Lab of Future from Dubai, and then friends have come from Dubai for one week, and then so more in depth knowledge about drone making, hydro rockets, Solid fuel rockets, அந்த மாதிரி கான்செப்ட் தான் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் வீக்குள்ளே என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அந்த நாலேஜ் இம்பார்ட் பண்ணிட்டு, அண்ட் then அந்த கல்மினேஷன் செரமனி வந்து it is happening today in the school, and parents, we have invited parents and student, நம்ம students, and also we are also inviting students from outside, so the whole city can come and visit the school and take part in this 1 hour to 1.5 hours workshop. I can.
And when we have come to India, this is the very first school that we are starting this. So it's very important for the school leaders also to know why it is important and why we are focusing on 2040. So when Lab of Future comes in and we partner with the school, school is actually preparing themselves for 2040, which is a broad vision to bring in. Students who are there in school today, after 15 years, they will be in 2040, that age group. So we have to prepare them for that. They have to get excited about the right technologies. They have to get excited about the right knowledge which they have to apply. So in this 7 days, in this 5 days of excitement and 6th day of demonstration with the parents, we made students realize how academics can be implemented in real-time technologies which scientists are working on. So this is just a beginning for them to envision, for them to dream high of becoming the future astronauts, the future entrepreneurs, the future scientists. So we are extremely thankful for school to provide us this hunting ground where we could experiment it with kids. It was an amazing experience with everyone.
வணக்கம், நான் சுமதி முரளிகுமார், சந்திரமாரி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட். கடந்த 5 நாளாக வந்து நம்ம ஸ்கூலில் வந்து ஒரு லேப் ஆஃப் ஃபியூச்சரோட கனெக்ட் பண்ண ஒரு சயின்டிஸ்ட் ரிலேட்டட் சப்ஜெக்ட் வந்து நடந்திருக்கு. இது மூலமாக குழந்தைகளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, சரி, குழந்தைங்க வந்து மேக்ஸு, சயின்ஸ் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து படிப்பாங்க. பட் அது எப்படி வந்து ஒரு சயின்டிஃபிக்காக இல்லை வந்து ஒரு இனோவேஷனில் வந்து எப்படி இன்டகிரேட் பண்ணணுன்றதை வந்து அவங்க செய்முறை விளக்கமாக வந்து இன்றைக்கி வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லை, நம்மளோட பேரண்ட்ஸுமே வந்து இன்றைக்கி அவங்களும் கலந்துக்கிட்டு அவங்க எப்படி ஒரு ராக்கெட் எப்படி செய்கிறாங்க, அந்த ராக்கெட்டில் வந்து டெக்னாலஜி எப்படி வந்து ஒர்க் ஆகுது, அதில் மேக்ஸ் எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறாங்க, அதில் ஃபிசிக்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, அதில் வந்து கெமிஸ்ட்ரி எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்றத ஒரு செயல்முறை வடிவம் வந்து கற்றுக்கிட்டாங்க. So thank you to that Lab of Future, because அவங்க தான் வந்து எங்களோட பார்ட்னராக இருந்து இதை எல்லாமே வந்து செயல்முறை விளக்கமாக வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதே தான் வந்து எங்ககிட்ட வந்து இனோவேஷன் லேப்லையுமே வந்து குழந்தைகள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. Thank you for media. சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு ப்ரீகேஜி குழந்தை பேரண்ட்ஸ் வந்து பார்த்தோம். அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட போயிட்டு சயின்ஸோட ஹையஸ்ட் டெக்னாலஜி பற்றி வந்து பேசுகிறாங்க. ஒரு ரிஃப்ளெக்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கும், ஒரு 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 ஆட்டோமேஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கும், ஒரு ஆட்டோ டைனமிக் வந்து எந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சயின்டிஃபிக் வந்து வேர்டு வந்து பேசுகிறப்ப பேரண்ட்ஸ் வந்து சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. Because அது வந்து நார்மலாக வந்து ஒரு குழந்தை வந்து பேசக்கூடிய ஸ்டேஜ் கிடையாது. ஸோ அப்போ அந்த குழந்தைய ஒரு 3வது வயசுலேருந்தே வந்து பேசுகிறப்ப நிச்சயமாக வந்து அவங்க பெருசாக ஆகிறப்ப வந்து நிச்சயமாக அதை பற்றி வந்து அதிகமான விஷயம் வந்து லேர்ன் பண்ணுவாங்க.